ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர்களை நம்புகிறேன். அருமையானவர்களே, இன்னைக்கு லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இவ்விதமான ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அதனுடைய அந்த வசனத்தினுடைய பின்பகுதியில் பார்க்கிறோம், நீங்கள் எந்த அளவினாலே அளக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கும் அளக்கப்படும் என்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். யார் சொல்லியிருக்கா? இயேசுவே இதை சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி கிறிஸ்தவ சமுதாயம் இந்த கொடுப்பதில் ரொம்ப குறைவாக தான் இருக்குன்னு சொல்லணும். கொடுக்குறவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, காலங்காலமாக கொடுக்குறவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அருமையானவர்களே. ஆனால் ஒரு கூட்ட மக்கள், நான் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் சர்ச்சைக்கு போகிறோம், நாங்கள் கூட்டத்துக்கு போகிறோம், நாங்கள் கூடி ஜெபம் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிற சிலர் கூட, நாங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம், உலகத்துக்காக ஜெபிக்கிறோம், ஆப்பிரிக்காவுக்காக, அமெரிக்காவுக்காக, லண்டனுக்காக, எல்லா தேசங்களுக்காக, இஸ்ரேலுக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற எத்தனையோ தேவ பிள்ளைகள் கூட கொடுப்பதிலே குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். அதுதான் நினைக்கிற ஆண்டவர் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல சொன்னனால நான் உங்களுக்கு இந்த வசனத்தின் மூலமாக சொல்கிறேன். அப்போது இன்றைக்கி நம்ம ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வசனம் என்ன சொல்லுது? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாக ஆண்டவருடைய பணிக்காக, ஆண்டவருடைய திருச்சபைக்காக, ஆண்டவருடைய காரியங்களுக்காக, மிஷினரி பணிகளுக்காக, இன்னும் வசனம் நீதிமொழிகளில் சொன்னபடி ஏழைகளுக்காக விதமாய் நம்ம கொடுப்பதிலே நாம் கவனமாக நம்ம இருந்து உற்சாகமாக நம்ம ஊக்கமாக இருந்தோம்னா நிச்சயமாக ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு என்ன செய்யப்படும், அளந்து கொடுக்கப்படும், போடப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லை, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் தேவனால. இன்னொரு வசனம் சொல்லுது மல்கியாவில், அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காரு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ ஆண்டவருக்கு நம்ம கொடுப்பதில் நம்ம கவனமாக இருந்தால் ஆண்டவருடைய ராஜ்யம் இந்த பூமியில் கட்டப்படும், அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும், அநேகருக்கு ஏழை மக்களுக்கு நம்ம நன்மை செய்யலாம். ஏழை மக்களை நேசித்து கொடுக்கின்ற பொழுது அவர்களை சந்தோஷப்படுவாங்க, அதை பார்த்து கர்த்தரும் சந்தோஷப்படுவார். இப்படிப்பட்ட காரியங்களில் நம்ம கவனமாக நம்ம இருப்போம், கர்த்தருக்காக கொடுப்போம். சோதனை எல்லாம் நம்ம செட்டில் ஆன பிறகு எல்லாம் நமக்கு வேண்டிய இந்த பூமியில் என்னென்ன தேவையோ, கார் வேணுமா, வீடு வேணுமா, பங்களா வேணுமா, பிள்ளைகளுடைய காரியமா, படிப்பா, மேரேஜ் காரியமா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருந்தால் கர்த்தருக்காக பார்ப்போம், ஏழைகளுக்காக பார்ப்போம் அப்படிங்கிற நிலைமையில நம்ம இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தையின்படி கொடுத்தால் தேவன் நமக்கு திரும்ப கொடுப்பாரு. அதனுடைய பலனை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நம்ம பார்ப்போம். God bless.